ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழைக்காயில் வந்து பார்த்தீங்கன்னா பஜ்ஜியோ அல்லது வறுவலோ பண்ணியிருப்போம். இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். வாழைக்காயை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுருக்கவே மாட்டீங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிஷ் செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வாழைக்காய் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துருக்கேங்க. இதோட ரெண்டு சைடையும் கொனையை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரெஷ்ஷான வாழைக்காய் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொனை ரெண்டையும் நீட்டாக கட் பண்ணி எடுத்துடலாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வாழைக்காயில் இருக்க கொனையும் நல்லா நீட்டாக கட் பண்ணி எடுத்துடலாம்.
படம் எந்த வருஷத்துல வந்துச்சு?
ம்.
படம் எப்போ படம்?
நான் +2 படிக்கும்போது.
எத்தனாவது +2 படிச்சேன்?
2000.
இப்போ வாழைக்காயோட சென்டர் பகுதியில் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்னா வேகும் போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு வெந்துடும்.
அது கூட ஜோடியாவே நடிக்கிறியல?
அதனால் 3 வாழைக்காயும் இந்த மாதிரி சென்டரில் கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இதை நம்ம அப்படியே இட்லி சட்டியில் போட்டு வேக வச்சிடலாங்க. இட்லி சட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு செம்பளவு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுட்டு மேலே ஒரு இட்லி தட்டு மூடி வச்சிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்ச வாழைக்காயை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாங்க. நீங்கள் தண்ணி கொதித்த உடனே கூட சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம வாழைக்காயை மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே வச்சதுனால ஒரு 1/4 மணி நேரம் பக்கம் நம்ம இதை நல்லா வேக வச்சிடலாங்க மூடி போட்டு. அதுக்குள்ள நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான வெங்காயம், இஞ்சி பூண்டுலாம் கட் பண்ணிட்டு வந்துடலாங்க. ஃபஸ்ட்டு கருவேப்பிலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொடி பொடியாக நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கலாங்க. மிளகாயில் இருக்க விதையெல்லாம் ஃபஸ்ட்டு நல்லா நீக்கிட்டு அதோடைய மேல் தோலை மட்டும் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட 5 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியும் இதே மாதிரி நீட்டாக பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு பல்லாரி மட்டும் எடுத்துக்கலாங்க. பல்லாரியும் அதே மாதிரி நீங்கள் பொடி பொடியாக நல்லா நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைக்காயில் பார்த்தீங்கன்னா கேஸ் ட்ரபிள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நம்ம இதில் இஞ்சி பூண்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருங்காயமெல்லாம் ஆட் பண்ணுறதுனால நம்ம இது தாராளமாக கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
டாக்டருக்கு மேக்ஸிமம் சப்ஜெக்ட் தானே படிக்கிறது இம்பார்ட்டன்ட்.
இதை வந்து நம்ம கட்லெட்டாவோ அல்லது வந்து கோலா உருண்டை மாதிரியோ செஞ்சுக்கலாம். இது வந்து குழம்பு கூட வச்சுக்கலாங்க. நான் வந்து இப்போ சும்மா அப்படியே எண்ணெயில் போட்டு கோலா உருண்டையாட்டு தான் பண்ண போகிறேன். நீங்கள் இதே டிஷ்ஷை வந்து பார்த்தீங்கன்னா தோசைக்கல்ல வச்சு கட்லெட்டாட கூட பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையானதெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். வாழைக்காய் வந்து சூப்பராக வெந்துருச்சு. அந்த மேல் தூளெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கலர் மாறி நல்லா மாவு மாதிரி வெந்திருக்கும். இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாங்க.
இந்த மாதிரி சூடாக இருக்கும், பார்த்து எடுத்து நம்ம வேறு வேறு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கழிச்சிட்டு அப்புறமா நம்ம வந்து தோலை உரிச்சுக்கலாங்க. ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும், அதனால் வந்து உரிக்கவே முடியாது. ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த ஸ்நாக்ஸ் வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஆனாலுமே அந்த சூடு வந்து உள்ளேயெல்லாம் போகவே இல்லைங்க. ரொம்ப சூடாக இருந்துச்சு எடுக்கும்போதே. எப்படியோ தண்ணி தொட்டு தொட்டு அந்த தோலெல்லாம் உரிச்சு எடுத்துட்டு தோலை வந்து பார்த்தீங்கன்னா உரிக்கும் போது ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஆவியில் வெந்தங்காட்டி அந்த வாழைப்பழத்தோல் வாழைக்காய் தோல் வந்து டக்குன்னு வந்துடும். இப்போ எல்லா வாழைக்காயுமே இந்த மாதிரி நீட்டாக உரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ தோலை எடுத்துகிட்டு அந்த பக்கம் போட்டுட்டு நம்ம இந்த வாழைக்காயை வச்சு நம்ம ஒரு டிஷ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்து நல்லா மசிச்சுக்கலாங்க. இதை வந்து இப்போ மசிக்கிறக்கே வந்து கரண்டிக்கெல்லாம் நிறைய வந்துருச்சு. எங்கள் வீட்டில் இது இருக்குங்காட்டி நான் வந்து இந்த மாதிரி கரண்டி வச்சு மசிச்சுக்கிறேன். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக மசிஞ்சிரும் இந்த அரிகரண்டிலேயே. இந்த மாதிரி ஒவ்வொரு வாழைக்காயும் நல்லா நீட்டாக மசிச்சு எடுத்துக்கலாங்க. லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணாலே போதும், நல்லா மசிஞ்சு வந்துடும். இது சூடாக இருக்கங்காட்டி இந்த மாதிரி மசிக்கிறோம். சப்போஸ் அது வந்து நல்லா ஆறி இருந்து நம்ம கையிலேயே கூட பண்ணிக்கலாம். இப்போ எல்லா வாழைக்காயும் நீட்டாக மசிச்சு எடுத்தாச்சுங்க. இது கூட நம்ம தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா கையில் எடுத்தாலே நல்லா பூ மாதிரி உதிர்ந்து வந்துடும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு இதெல்லாமே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு பிசைஞ்சு விட்டுடலாம். இது கூட நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். கடலை மாவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 ஸ்பூன் போட்டிங்கன்னா அளவாக இருக்கும். அது வந்து கோட்டிங்காகவும் அந்த உருண்டை வந்து நல்லா அழகாக வர பால்ஸ் வந்து நல்லா அழகாக வரக்காகவும் நம்ம கடலை மாவு வந்து ஒரு 3 ஸ்பூன் பக்கம் போட்டுக்கலாங்க. இது கூட 1 ஸ்பூன் அரிசி மாவு நான் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் மொறுமொறுப்பாக வரக்காக. அப்புறம் 1 ஸ்பூன் மிளகாத்தூளுங்க, தனி மிளகாத்தூளே சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வந்து நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம். 1 ஸ்பூன் மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். எல்லாமே போட்டு பார்த்தீங்கன்னா இந்த வாழைக்காயோடு சேர்த்து நல்லா நம்ம இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். கையிலேயே வந்து ரொம்ப நேரம் இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டோம்னா எல்லா மிளகாத்தூள், உப்பு, அதில் போட்டிருக்க எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா நல்லா மாவோடு சேர்ந்து கலந்து வந்துடும். இந்த மாதிரி நல்லா கலந்து வந்த பிறகு நம்ம ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி கையில் எடுத்து பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா பிடிப்பாக வரும். ஏன்னா நம்ம இதில் கடலை மாவும் அரிசி மாவும் சேர்த்தங்காட்டி அந்த சேப் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக வந்துடும். இதை வந்து நீங்கள் தட்டி கட்லெட்டு மாதிரி தோசைக்கல்ல கூட போட்டு எடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி உருண்டை பண்ணி நம்ம அப்படியே எண்ணெய்க்குள்ள போட்டு டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இதே மாதிரி எல்லா மாவையும் ஒரே சைஸ்க்கு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க.
ஏன் ஹரிசு?
இது கூட கொஞ்சம் பெருங்காயமும் ஆட் பண்ணியிருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் மல்லித்தலை கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ சட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். ஆல்ரெடி எண்ணெய் வந்து காஞ்சிட்டு இருக்குது. காய வச்சுட்டு தான் நான் வந்து இந்த உருண்டைகளை வந்து ஒன்றா பிடிச்சி வச்சுருக்கேங்க. பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா ரவுண்டாக அழகாக பிடிச்சி வச்சாச்சு. எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு உருண்டையாக நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கலாங்க. மீடியமாக வச்சுட்டு இதே மாதிரி ஒவ்வொரு உருண்டைகளாக மெதுவாக போட்டுடலாம். மாவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயில் பிரிஞ்செல்லாம் வராது, கடலை மாவு சேர்த்துனங்காட்டி. இந்த மாதிரி எல்லாமே நம்ம எண்ணெயில் போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. அந்த மேலே வர அந்த நுரையும் சவுண்டும் லைட்டாக அடங்கின பிறகு இந்த மாதிரி ஸ்பூன் விட்டு நம்ம ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கலாம். இதில் போட்டிருக்க வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பை வந்து மீடியமாக வைக்கும்போது உள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். இந்த உருண்டைகளை வந்து நீங்கள் எப்போ போல் மசாலா அரைச்சி குழம்பு கூட வச்சுக்கலாம். இல்லைன்னா வெங்காயம், மிளகாயும் தக்காளியெல்லாம் போட்டு தாளித்து விட்டு இந்த உருண்டைகளை சேர்த்து மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டு குழம்பாட்ட கூட வச்சுக்கலாம். தோசை, சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. அடுப்பை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சிடக்கூடாதுங்க. மீடியமாக வச்சிட்டிங்கன்னா உள்ள எல்லாம் மாவு நல்லா வெந்துடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. எல்லாமே வந்து நல்லா செவந்து வந்துருச்சு. நம்ம இப்போ ஒவ்வொரு உருண்டைகளாக நம்ம கரண்டி வச்சு அப்படியே எடுத்துக்கலாம். எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போ ஸ்கூல் விட்டு வந்துடுவாங்க. நான் வந்து இப்படியே சாப்பிட்றதுக்கு கொடுத்துருவேன். நீங்கள் வந்து குழம்பாவோ அல்லது கிரேவியாவோ இதுக்கு வந்து வச்சு சாப்பிடலாம். இல்லை இப்படியே வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் வந்து கட்லெட் மாதிரி ரவுண்டாக தட்டி தோசைக்கல்ல வச்சு லைட்டாக எண்ணெய் ஊற்றி கூட சுட்டு எடுத்துக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். எப்பவுமே ரெகுலராக நம்ம வாழைக்காயில பஜ்ஜியோ அல்லது பொரியலோ செஞ்சு சாப்பிடுவோங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அந்த இஞ்சி பூண்டு எல்லாமே ஆட் பண்ணங்காட்டி உள்ளே வந்து மாவு சூப்பராக வெந்திருந்துச்சு. இது கூட சுட சுட டீ வச்சு இந்த போண்டா சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு Poojaas tiny world channel பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் போட்டுருங்க. இப்போ மாவை வந்து பிரித்து காட்டுறேன் பாருங்க, உள்ள எல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.